வணக்கம். எலுமிச்சை பழ ஜூஸ் தினம் ஒரு ஸ்பூன் எலுமிச்சை பழ ஜூஸ் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து குடிக்க உடல் எடை எடை குறையும். உண்மைதான். காலை உணவுக்கு பதில் இது மட்டுமே குடித்தால்தான் எடை குறைய சாத்தியம். ஆனால் ஒரு பழம் முழு பழமாக புழிஞ்சு குடிக்கிறது பக்க விளைவுகளை கட்டாயமாக உண்டு பண்ணும். பதினோரு மணிக்கு ஒரு ஸ்பூன் எலுமிச்சம்பழ சாற்றில் உப்பு போட்டு குடித்தாலும் சூடு குறையும். இதே இது அளவு அதிகரிக்கும் பட்சத்தில் வெறும் வயிற்றில் தொடர்ந்து குடித்தால் அமிலம் அதிகரித்து அல்சர், நெஞ்செரிச்சல் வரலாம். கொழுப்பு அதிகமாக குறைந்தாலும் கூட உடல் வறட்சி, ட்ரைனஸ் அந்த மாதிரி நிறைய ஸ்கின் ப்ராப்ளமும் நம்மளுக்கு வரும். எலுமிச்சையை நேரிடையாக ஸ்கின்னுக்கு கே ஹேருக்கெலாம் தடவுவதை தவிர.